வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான புத்துணர்வு தரக்கூடிய நெல்லிக்காய் புதினா எலுமிச்சை வச்சு ஜூஸ் தாங்க செய்யப்போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஜூஸ் தாங்க. என்னடா ஜூஸ் தானே நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம அன்றாடுமே உணவில் ஒரு நெல்லிக்காவாவது எடுத்துக்கும் போதுங்க உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே நெல்லிக்காயில் கிடைக்குதுங்க. ஒரு சிலரெல்லாம் வந்து நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும்பாங்க. ஆனால் சளியெல்லாம் பிடிக்காதுங்க. நெல்லிக்கான்னு பார்த்துக்கிட்டானாங்க நம்ம எலுமிச்சை, ஆரஞ்சு, திராட்சை இதில் இருக்கிற சி விட்டமினை காட்டிலும் அதிகப்படியான சி விட்டமின் நெல்லிக்காயில் இருக்குதுங்க. நெல்லிக்காயினுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, இது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்காகட்டும், ரத்த உற்பத்திக்காகட்டும், முடி கருமையாக நீளமாக வளர்றதுக்காகட்டும், இது உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டுங்க, சர்க்கரையின் அளவை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், கண் பார்வை தெளிச்சமாக இருக்கிறதுக்காகட்டும், இந்த மாதிரி பலன்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்திகள் ஆகட்டும், எலும்பு பலத்துக்கு இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் நெல்லிக்காயில் நிறைஞ்சிருக்குதுங்க. நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நம்ம ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்க கூடாதுங்க. அளவாக ஒரு நாளைக்கு 1ங்கிற விதத்தில் எடுத்துக்கலாம். இல்லாட்டி மிஞ்சி போனால் 2 எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் எடுத்துக்கவும் கூடாது. வெயில் காலங்களில் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களுக்கும் கூட எடுத்துக்கலாங்க. 250 ml tumbler இல்லைங்க, 3 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் செய்கிறனால இந்த 2 நெல்லிக்காய் போதுங்க. ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்திக்கலாம் மிக்சி ஜாரில். இந்த சைஸ்க்கு இஞ்சி எடுத்துருக்குங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அரைப்படும் போது சரியாக இருக்கும். கூடுதல் சுவைக்கு வேண்டிங்க காரமாக இருக்க வேண்டி ஒரு சின்ன சைஸில் இப்போ இந்த அளவுக்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஜூஸில் விருப்பப்பட்டால் மிளகாய் சேர்த்துக்கலாங்க, விருப்பப்படலைன்னா தவிர்த்துக்கலாம். இது கூடவே கால் கைப்பிடி புதினா இலை, இது கூடவே அரை எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது கூட சிறிதளவு கல்லுப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குங்க. இது கூட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூட இன்னைக்கு சர்க்கரை சேர்த்துருக்குங்க ஜூஸ்க்கு. நீங்கள் விருப்பப்பட்ட பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இல்லாட்டினா தேனும் கூட கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் வடிகட்டாமலையும் கூட குடிச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை வடிகட்டிக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஜில்னஸ்க்கு வேண்டி ஒரு 4 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பக்கம் சப்ஜா விதை ஒரு 20 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கோங்க தண்ணியில், இதையும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சர்க்கரை பத்தலைன்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நெல்லிக்காயில் இருக்கிற புளிப்பு சுவையும் எலுமிச்சம்பழ புளிப்பு சுவையும் சரியாக இருக்கும். பத்தலைன்னா கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இந்த நெல்லிக்காய் ஜூஸ் கூடவே எலும்பிச்சை, இஞ்சி, புதினா, சப்ஜா விதை இதெல்லாமே சேர்த்து இருக்கிறனாலங்க கூடுதல் பலனும் பயன்களும் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான புத்துணர்வு தரக்கூடிய நெல்லிக்காய் புதினா எலுமிச்சை ஜூஸ் செய்துட்டேங்க. இது கோடை காலத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா நாட்களுக்குமே நெல்லிக்காய் ஒன்று சேர்த்து ஜூஸ் செய்து குடிக்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.